Roll please. Action. படத்தோட ஷூட்டிங் டாக்கி போர்ஷன் ஏற்கனவே முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அதோட ஒரு பாடல் இளையராஜா சார் ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, ரெண்டு பாட்டு போட்டிருக்காங்க அந்த படத்துக்கு. இது வந்து முதல் பாடல், முல்லைப்பூவின் வாசம் அப்படின்னுட்டு. இந்த பாட்டு கம்போஸ் பண்ணும்போது சொன்னார், கம்போஸ் பண்ணிட்டு சொல்கிறாரு, நான் வந்து இந்த ராகத்தில் இதுவரைக்கும் நான் எந்த பாட்டையுமே கம்போஸ் பண்ணது இல்லை, இது ஒரு புது ராகம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவரே பாட்டை எழுதினார். இந்த பாட்டு என்ன அப்படின்னா, சங்க காலத்தில் வள்ளுவரும் வாசுகியும் காதல் வயப்பட்டது, பின்பு களவு, பின்பு மணம். இதை வந்து நாங்கள் மாண்டேஜஸாக வந்து ஒரு போர்ஷன் இங்கே ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த பா இது முடிஞ்சதுன்னா வள்ளுவர் தினத்தன்னைக்கு இந்த பாட்டை நாங்கள் வெளியிடுறோம். ஆமாம், இன்னொரு பாட்டும் எழுதியிருக்கிறாரு. அந்த பாட்டு எப்படி வேணும்னு கேட்டார். நான் கேட்டேன், செந்தூர பூவை மாதிரி போட்டு கொடுங்க. ஓ, மயில் மாதிரியா அப்படின்னாரு. ஸோ அந்த பாட்டும் பிக்சரைஸ் பண்ணுவோம். வர்ற பதினஞ்சாம் தேதி இந்த பாடல் வெளியிடப்படும். அதுக்கப்புறம் சீக்கிரத்தில் இந்த படம் வந்து பொங்கல் இதில் ஹாலிடேஸ் முடிஞ்சோன்னா அந்த படம் வந்து வெளியாகும். இவங்க தனலட்சுமி இவங்க தான் வாசியா வாசுகியா நடிக்கிறாங்க. கேமராமேன் எட்வின். ஆமாம், அவர் இன்னைக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் வந்து இன்னைக்கு ஷூட் இந்த பாட்டுக்கு வருவேன்னு வந்திருக்கிறாரு. அவர் தான் வள்ளுவர், மிஸ்டர் கலைச்சோழன். ஆமாம், ஸோ நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. நான் உங்கள் மீடியா பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப அந்த படத்துக்கு போதுமான அளவு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் கேள்விகளை கேட்குறீங்களா?
சார் எப்படி சார் வந்திருக்கு? எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வந்திருக்கா? ஸ்கிரிப்ட்ல இருக்கிறது வருதா சார்?
ஆமாம், இதில் ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம். செம்பூர் ஜெயராஜ் ஸ்கிரிப்ட், அதுதான் அந்த படத்தோட துவக்க புள்ளி. ஸ்கிரிப்ட் படியே வந்திருக்கு, எடுத்திருக்கோம் நாங்கள். ஆமாம். ம்,
சார் எந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு ஷூட்?
எப்படி
எந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு?
ஷூ டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி இந்த பாட்டு முடியுது, இன்னும் ஒரு பாட்டு மட்டும் இருக்குது. அது படத்துக்கு, ஏன்னா அவர் இப்போ தானே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க ராஜா சார். ராஜா சார் முழு படத்தையும் பார்த்துட்டாரு. முழு படத்தையும் பார்த்துட்டு தான் வந்து இந்த பாட்டுகளை போட்டிருக்காரு அவர்.
என்ன சொன்னார் பார்த்துட்டு? விஷுவல் பார்த்துட்டு என்ன சொன்னார்?
விஷுவல் பார்த்துட்டு அவரை நீங்கள் சந்திச்சிட்டீங்களா யாராவது? என்ன சொல்லுவார் அவர் பொதுவாக?
அவர் எதுவும் பேச மாட்டேன்.
ஆ ஆமாம், அவருக்கு பிடிச்சாதானே மியூசிக்கை போடுவார். கிட்டத்தட்ட பத்து நாள் ஆர்ஆர் போட்டிருக்காரு. ஆமாம்.
குறை சொல்லியிருக்காரு, ஏதாச்சும் குறை சொன்னாரா?
இல்லை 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 குறை சொல்கிற மாதிரி இருந்தால் அவர் படமே பண்ண மாட்டாரா, போய் ஷூட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவார். குறை சொல்லலை அவர். ஆமாம்,
எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது அவர்கிட்ட வேலை வாங்குறது?
ஈஸியாக இருந்ததா?
இல்லை, நம்ம பொதுவாக ஃபிலிம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது ஐம்பது டிபார்ட்மெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஒவ்வொருத்தரையும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டா தான் அந்த துறையில் பண்ண முடியும். ஆமாம், அது நமக்கு வேலை வேணும்ல. அவர் வந்து இசையோட ஒரு பெரிய ஒரு அரசர். அவர்கிட்ட இருந்து வே நம்ம அவர்கிட்ட போகும்போது அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் நம்ம ஒத்து போகணும். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
சார், இந்த வள்ளுவர் எல்லாரும் கும்பிடக்கூடிய வள்ளுவராக இருப்பாரா? ஏன்னா இந்தியாவில் வள்ளுவருக்குன்னு பல கருத்துக்கள் இருக்குது. இப்போ புதுசு புதுசாக வேற உருவாகினே இருக்குது. அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் அந்த அந்த குறள் தானே அவருடைய சாட்சி எல்லாமே. அதுக்கு வெளியில் நீங்கள் அவரை பற்றி பேச முடியாதுல்ல. ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. அந்த குறளுக்கு உள்ளே இருந்து தான் அவருடைய வாழ்க்கை, அவருடைய தத்துவம், அவருடைய மொழி எல்லாமே எடுக்க முடியும். அதுக்கு வெளியில் வர்றது எல்லாமே வந்து கற்பனை தானே.
சார், காவி வள்ளுவரா திராவிட வள்ளுவரா?
திராவிடம்னா என்ன?
இல்ல, எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களே, நான் கேள்வி கேட்கறேன்.
காவிங்கிறது மதம், திராவிடம்ங்கிறது வேற. நீங்கள் எதை சொல்ல வரீங்க? அவர் மதத்தை பற்றி பேசுறீங்களா, இசத்தை பற்றி பேசுறீங்களா?
இல்ல, அப்படிதானே வள்ளுவர் அப்படித்தானே சொல்றாங்க.
என்ன சொல்ற?
காவி போட்டிருந்தா பிஜேபி, திராவிடம் அப்படின்னு இது நார்மலா இருந்தா திமுக அப்படின்ற மாதிரி
யார் பண்ணுறது இது எல்லாத்தையும்?
நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க எப்போ வந்தவங்க?
சார், இப்போ வந்து திராவிட ஆட்சியாளர்கள்
என்னைக்கு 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 முளைச்சவங்க அவங்க?
இருந்தாலும் இப்ப முளைச்சவங்களா இருந்தாலும் வெளியே காட்டிக்கிறாங்களே சார், அதுதான்.
இல்லை, அது அதாவது சார், இது ஒரு ஜென்யூனான இலக்கியம். உலக உலகத்திலே வந்து மிகப்பெரிய இலக்கியம். அவரை பற்றி சொல்லாதவங்க கிடை கிடையாது. கம்பன் வ எல்லாருமே அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால் அதை நாம் படித்து புரிஞ்சுக்கணும். இது இந்த திரை வடிவமாக வரும்போது உலகம் பூரா சினிமாங்கிறது ஒரு மிக ஒரு பலமான ஒரு ஆயுதம். இந்த திருக்குறளுக்கு இன்னொரு பெரிய ட்ரிபியூட் அமையும். அதுதான் எங்கள் நோக்கம். இதுதான் வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த, இந்த திருக்குறளுக்கு ஒட்டுமொத்த இதுன்னு சொல்ல வரல. திருக்குறள் இன்னும் வந்து உலகம் பூரா அறியும். அதுக்கப்புறம் எல்லாம் படிப்பாங்க, ஓஹோ இது இவ்வளோ சொல்லியிருக்கா அப்படின்ட்டு. திருக்குறள் அப்படின்னா நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் தரும், நான் படிச்சேன்னா எனக்கு அர்த்தம் தரும். அவ்வளோ விசாலமான ஒரு கடல் அது.
சரி, எத்தனை லாங்குவேஜ் சார் படம் ரிலீஸ் ஆகுது?
இல்லை, இப்போது வந்து நாங்கள் உடனடியாக ரிலீஸ் பண்ண போகிறது வந்து ஆங்கில சப்டைட்டிலோட, அது வேர்ல்டு வைடு போகும். அதுக்கப்புறம் பார்க்கணும். ஆமாம்
ஏன்னா படம் வந்து படம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமாம்,
படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ப்ரொமோஷனாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்கள் தானே பண்ணுறீங்க.
இல்லை, செலவோட ப்ரொ படத்தோட செலவோட ப்ரொமோஷன் செலவு அதிகமாக பண்ணி
இல்லையே, யாரு? நாங்கள் செலவே பண்ணுறதில்ல. ஆமாம், நீங்கள் என்ன
இல்லை, அது சர்ச்சைகள் மூலியமாகவே ஆயிடுதான்னு கேட்குறாரு. ஏன்னா நிறைய சர்ச்சைகள் போயிட்டே இருக்குதுல்ல.
சர்ச்சைகள்? என்ன சர்ச்சை சொல்கிறீங்க?
சார், இப்போ காமராஜர், திருவள்ளுவர், தந்தை பெரியார் அப்படின்னா அவங்க பத்தி நீங்க சொல்ல வந்தாலே சர்ச்சையா இருக்கு.
கேட்ட.
இப்போ சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்களை பத்தி அவதூறா ஒரு விஷயம் சொல்லி சர்ச்சையா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
பெரியாருக்கும் வள்ளுவத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆமாம், பெரியார் வந்து என்னென்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், அல்லது தெரிந்து கொள்ள வேண்டும். கரெக்டா? உங்களுக்கு தெரியும் தானே?
அப்ப சீமான் சொன்னது அப்படின்றாங்களா சார்?
இல்லை இல்லை, சீமானோட கருத்தை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. இது வந்து நம்ம திருக்குறள் படம் சம்பந்தமான இது. அரசியல் மீட்டிங் தனியாக பண்ணுவோம் நம்ம.
இல்லை இல்லை நீங்கள் சொன்னல இல்லை, ஏன்னா திராவிடமா காவியான்னு கேட்டேன்.
ஆமாம்
நான் திராவிட ஆட்சியில் கூட அவங்க வந்து சிலை வச்சதாகட்டும், ஆனால் கலைஞர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்ததாகட்டும் எல்லாமே கருத்து.
சார் இப்போ எல்லாரும் ஒப்பிடுறதே வந்து பார்த்தோம்னா திருவள்ளுவரையும் பெரியாரையும் தான் ஒப்பிடுறாங்க.
ஆனால் அப்படி இருக்கும்போது
பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் திருவள்ளுவர் கொடுத்தாரு, பெண்களை எப்படிலாம் பேசினாரு பெரியாருன்ற அந்த அதை பத்தி தான் சார்
சார், ரெண்டுக்குமான காலகட்டம் வேறு வேறு சார். அது ரெண்டாயிரம் வருஷம் வந்து காலகட்டம். பெண் சார்ந்த விஷயங்கள் நிறைய மாறி மாறி வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நாங்கள் இப்போ இது வரைக்கும் திருவள்ளுவர் தான் வந்து சிலை வச்சுருக்காங்க, ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இந்த பெண் முதல் முறையாக ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. வள்ளுவரை பற்றிய அவங்க போர்ஷனை அவங்களுக்கு கொடுக்குறோம், அந்த கவரில் போட்டு கொடுக்குறேன். அவங்க வாங்கி பார்த்துட்டு சொன்ன கருத்து, வாசுகி எங்கன்னு கேட்டாங்க. இதுதான் வந்து இன்றைய பெண்ணுடைய முதல் பார்வை. இது இவங்க சொன்னாங்கிறத சொல்ல வரல. இன்றைய பெண் வந்து அதை எப்படி பார்க்குறாங்க. அப்போ உங்கள் வள்ளுவர் இருக்கார், வாசுகி இடம் இல்லையா? அப்போ பெண் இனம் அவ்வளோ வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. சரியா? வள்ளுவருடைய காலத்தையும் பெரிய காலத்தையும் ஒப்பிட முடியாது. ஆமாம்
சார், நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு விஷுவலா கொண்டு வர முடிஞ்சா எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்கு சார்?
ஆமாம். இவர் வந்து எட்வின் அப்படின்னுட்டு நான் அவ அந்த டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட ஒப்படைச்சிருவேன். நான் எப்படி ப்ரொடக்ஷன் வந்து எங்கள் மேனேஜர் ஒப்படைக்கிறேனோ.
ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்துட்டோம் சார். அவர் எப்படி ஒர்க் பண்ணுங்க
ஆ ஆமாம். இல்லை ரொம்ப அரு இல்லை இது இந்த வேலையை எடுத்து அப்படி தான் பண்ண முடியும். இதுக்குள்ளே வந்து அரசியலோ அதாவது இதில் அந்த மாதிரிலாம் பியூராக அந்த வேலை செய்கிறோம். ஏன்னா நோக்கம் ஒன்றும் பெருசாக இவ்வளோ போட்டிருக்கோம் இவ்வளோ எடுக்கணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இது உலகம் பூரா போகணுங்கிறத மெயினான விஷயம். என்ன வசூலாச்சுன்னு நாங்கள் பேச மாட்டோம், எத்தனை பேர் பார்த்தார்கள். சினிமாவில் ரெண்டு இருக்குது, பத்து கோடி வசூலாச்சு, நூறு கோடி வசூலாச்சு. சினிமா வந்து வர்த்தகம் எத்தனை பேர் பார் யாராவது சொல்லியிருக்காங்களா மீடியாவில் எங்கள் படத்தை இத்தனை லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு பேசுகிறாங்களா? பேச மாட்டான்
இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா சார், இந்த விவசாயிகளை பத்தி படம் எடுத்தா ஓடாது. ஆனா நீங்க கமர்ஷியலா படம் எடுத்தா ஓடும். அது மாதிரி வந்து நீங்க வந்து மக்களுக்கு வள்ளுவரை பத்தி என்ன சொல்லணுன்றது ரொம்ப ஒரு அறிவு சார்ந்து பண்றீங்க. அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் பண்ண முடியும்
நிச்சயம். அதாவது சார், நீங்கள் இந்த திருக்குறளுங்கிற பேர் இருக்குல்ல, இது நீங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நடிகருடைய கால் ஷீட்டுக்கு சமம். உண்மையா இல்லையா? உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழன்னு தமிழ் பேசுகிறவன் அந்த படத்தை பார்ப்பானா இல்லையா? இதை விட வேற என்ன பிராண்ட் இமேஜ் வேணும் இதுக்கு? ஆமாம், நாங்கள்லாம் வந்து உண்மையாக உழைக்கிறோம் அதுக்காக. இப்போ அது ரீச் ஆக தானே செய்யும்.
சார், ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்துக்குள்ள ஒரு திருக்குறளையும் திருவள்ளுவரை பத்தி சொல்லிட முடியும்னு நினைக்கிறீங்களா முழுசா?
திருக்குறளை பற்றி பல்வேறு புத்தகங்கள் வந்திருக்கு. அது வந்து பாட் ஆமாம், நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா சில சாப்டர் எப்படின்னா பத்து குறளும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லும், ரெண்டு சாப்டர் ஒரே குறளை தான் சொல்லும்.
ஒரு ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது இருக்கு. அதுல இருந்து எதை எதெல்லாம் சொல்ல,
நம்ம எதை வந்து சினிமாவாக ஆக்க முடியுமோ, இப்போ கலைஞர் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியமாக வந்து அதை கொண்டு வந்திருக்கிறாரு. சிலர் வந்து சிறுகதையாக கொண்டு வந்திருப்பாங்க, பல்வேறு வடிவம். இது விஷுவலாக என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் சினிமாவாக கொண்டு வந்திருக்கோம்.
அதுதான் அவரோட வாழ்க்கை வரலாறு முழுமையா சொல்லிட சொல்லிடுவீங்களா?
வாழ்க்கை வரலாறுல திருக்குறளோட வரலாறு. ஆமாம், அதுக்குள்ளே திருவள்ளுவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறதான் படம்.
திருக்குறள் அவரோட அவரோட வரலாறு.
லொக்கேஷன் எங்க எங்க சார் பண்ணது?
லொக்கேஷன் எங்களுக்கு வந்து இதில் ஒரு இது மூணாவது செட்டு. இது இன்னொரு காட்டுக்குள்ளே எடுத்தோம், போர்க்கள காட்சிகள் அதெல்லாம் ஒரு காட்டுக்குள்ளே எடுத்தோம். ஆமாம். ம்
அது உண்மையா அந்த கன்னியாகுமரி அந்த சிலை அந்த ஏதாவது ஷார்ட்ஸ் எதனா வச்சுருக்காங்க?
கன்னியாகுமரி கடைசியில் வருது, கடைசியில் படத்தோட கடைசியில் அந்த திருக்குறள் எப்படி பரவி இருக்கு அப்படின்னு காட்டப்படுது. ஆமாம்
இந்த சீன மொழியில பண்றதுக்கு ஐடியா இருக்கிறாங்க. ஏன்னா சீன மொழியில இன்னைக்கு வந்து ப- நிறைய இருக்குது.
எல்லாரும் தமிழ்ல வந்து நிறைய
இந்தியாவுக்கு நிகரான ஒரு பாப்புலேஷன் அங்கேயும் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அது ஐடியா பண்ணுறது. ஏன்னா அந்த வானொலிகள்லாம் வந்து தமிழ் வானொலிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அது மாதிரி
ஆமாம், அதை அடுத்த கட்டமாக கொண்டு போகணும். நம்ம முதல்ல ரிலீஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரே நாளையில் வந்து உலகம் பூரா ஆயிரம் தேட்டரில் ப போட்டு பண்ணக்கூடிய வேலை கிடையாது. இது தமிழில் கொண்டு வரோம், சப்டைட்டிலோட கொண்டு வரோம், ஓடிடியில் போகும், அப்புறம் வேறு மொழிக்கு இப்போ ஜாப்பனீஸ் மொழியில் போகும், அப்படி எல்லா மொழிகளையும் கொண்டு வரோம். நாங்கள் எங்கள் நோக்கம் வந்து எல்லா மொழியிலையும் கொண்டு வரணுங்கிறது தானே. நம்ம நாகரிகம் வந்து ஓ இவ்வளவு ரிச்சான நாகரிகமா, இப்படி ஒரு அறிவுரை ஒரு இலக்கியம் வந்து தமிழில் இருக்கா அப்படின்னு உலக மக்கள் தெரியணுமா இல்லையா? ஆமாம்,
சார், நீங்களே படத்துக்கு தயாரிப்பாளர்ன்றதால எந்த அளவுக்கு இதுன்னு சொல்லிட்டு நீங்களே எல்லாமே பார்த்துக்கிறீங்களா சார்? லொக்கேஷன்லாம்
லொக்கேஷன்ஸ் வந்து அந்த கதைக்கு தேவையான லொக்கேஷனை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆமாம். ம்
உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததா சார்?
கம்ஃபர்டபுளுங்கிறது இப்போது
இல்லை ஒரு சில இடத்துல பர்மிஷன் கிடைக்காது, செட்டு தான் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் லைவ் லொக்கேஷன்ல
சார் இந்த படத்தை பற்றி பேசும்போது எல்லாருக்கும் கடினம் உண்டு. இப்போ நீங்கள் எங்கேருந்து புறப்பட்டு வந்தீங்க?
இப்போ படம் பார்க்கறது
கோடம்பா எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க?
கண்டிப்பாக
நீங்கள் செய்கிற வேலை தான் நானும் செய்கிறேன். ஒரு ஆட்டோக்காரர் செய்கிற வேலையை தான் நானும் செய்கிறேன். கஸ்டமர் கிடைக்கணும், வண்டி ஸ்டார்ட் ஆகணும், பெட்ரோல் போடணும், சிக்னலில் நிற்கணும், மேடு பள்ளம், இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. இது சினிமா மேக்கிங்லேயும் உண்டு. சினிமாக்காரன் எந்த விதத்துலையும் எக்ஸ்க்ளூசிவான ஆளே கிடையாது. நீங்கள் செய்கிற வேலையை தான் நான் செய்கிறேன். இது ஒரு துறை, அது ஒரு துறை, அவ்வளோதான். இதில் கர்வம் கொள்றதுக்கோ சிறுமைப்படுறதுக்கோ எந்த காரணமும் கிடையாது.
நீங்கள் ரெண்டு
படம் முடிஞ்சிருக்குது. முடிஞ்சிருக்குது முடிஞ்ச போதுக்கப்புறம்
வள்ளுவர் உட்காருங்க, வள்ளுவர் உட்காருங்க, வள்ளுவர் உட்காருங்க. ஆ.
ஆ சொல்லுங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரமணா கம்யூனிகேஷன்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன் என்னை வாசுகியாக தேர்ந்தெடுத்ததுக்காக. இந்த ஃபில்ம் என்னை ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சனாக மாற்றிருக்கு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலலாம் நமக்கு பில்டிங்ஸ் இருக்காது, மொபைல் ஃபோன்ஸ் இருக்காது, எந்த டெக்னாலஜியும் இல்லை. ஆனால் இப்போ அந்த விஷயங்கள் நிறையாவே இருக்குது. பார்க்குற இடங்கள் ஃபுல்லாக கட்டடங்களாக இருக்குது, கையில் மொபைல் ஃபோன்ஸாக இருக்குது, நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. ஸோ அந்த காலத்துலலாம் நமக்கு பிடிச்சவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏக்கத்தோட வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள நேருக்கு நேரு பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை, சுத்தமாக எதுவுமே இல்லை. அந்த திண்ணை வச்ச வீடு அதெல்லாம் இந்த ஃபில்ம் மூலியமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
திருக்குறள் பற்றிய புரிதல். படம் முடியுது.
புரிதல். ஓகே. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நம்ம வாழ்க்கையில ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துன்னு வள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு முன்னேற்றமாக தான் இந்த படத்தை பார்க்குறேன்.
இந்த படத்துக்காகவே திருக்குறள்
என்னோட முன்னேற்றம் மட்டும் இல்லை, the whole டீமோட முன்னேற்றமாக நான் பார்க்குறேன்.
இந்த படத்துக்காகவே திருக்குறள்லாம் நிறைய மனப்பாடம் பண்ணிருக்கலாம். டைரக்டர் உங்களை எந்த அளவுக்கு ஹோம்ஒர்க் வாங்கியிருக்காரு?
நிறையவே திருக்குறள் வந்து நிறையவே படிக்க சொன்னார். அதோட பொருள் எல்லாமே சொல்லி கொடுத்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நார்மலாக பேசுகிற தமிழுக்கும் இலக்கிய தமிழுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த கேரக்டர் லிவ் பண்ணுறதை தாண்டி நான் டப்பிங் ரொம்பவே சேலஞ்சிங்காக பார்த்தேன். நான் சார் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், ஐயோ என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல, நிறையா செல்ஃப் டவுட் இருந்துச்சு. பட் சார் வந்துட்டு இது நீங்கள் பண்ணால் மட்டுமே சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவரோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் மூலிமா சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
பாது உங்களுக்கு பாதுகாப்பு இருந்ததா
ஆமாம்மா, செட்டில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன், ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன், ரொம்ப ஜாலியாக எல்லா ஆர்டிஸ்ட்டும் டீமே ரொம்ப ஜாலியாக தான் ஒர்க் பண்ண ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்துச்சு.
சார்? நீங்க சார்
ம்
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கலைச்சோழன். ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த கேரக்டர் பண்றது எந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தது?
இந்த கேரக்டர் இந்த இந்த கதாபாத்திரம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு குடுப்பனை வேணும். நான் ரொம்ப என் வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ண ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். சொல்லுங்கள் சார்.
தாடி எத்தனை வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க? ஒரிஜினலா இருக்கு. இல்ல அவர் வளர்க்க சொல்லியிருந்தாரா? இல்ல நீங்களே ஆரம்பிச்சு?
நான் இயல்பா இயல்பாகவே கொஞ்ச நாள் தான் வச்சுருந்தேன். ஐயா சொன்ன பிறகு அப்புறம் கண்டினியூவாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றரை வருஷமாக வச்சுருக்கேன்.
அப்போ அவங்க அந்த ஆர்டிஸ்டுக்கு அவங்களுக்கு வேலை இல்லாம போச்சு இல்லை சார்?
இல்லை, அது ஆர்டிஃபிஷியலாக இருக்குல்ல, ஒட்டு வச்சா ஆர்டிஃபிஷியலாக இருக்கும்.
ஆ எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
இது இயல்பாக இருக்குல்ல, நீங்களே சொல்கிறீங்க. வழக்கம் போல தான், தலைக்கு எண்ணெய் வைக்கிறேன், அதே மாதிரி தாடிக்கு எண்ணெய் வைக்கிறேன், அவ்வளோதான்.
என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ணுங்க சார் இந்த படத்துக்காக?
அதே கேள்விதான், உங்களோட புரிதல் எப்படி இருக்கு சார்?
என்னென்ன ஒர்க் பண்ணுங்க?
ஒன்றும் இல்லை, ஐயா வந்து கல் உண்ணாமை இருக்குது, புலால் உண்ணாமை இருக்குன்னு சொன்னாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி முன்னாகவே. அதில் ஒரு வருஷமாக நான் வந்து விரதம் இருக்கேன் இந்த படத்துக்காக.
சாரே இருக்கு சொன்னாரா நீங்க இருக்கிறீங்க?
இல்லை, நானும் அதை விரும்பியே ஏற்றுக்கிட்டேன். நான் ஆனால் அதுக்கு முன்னதாகவே நான் வந்து அப்படி இருக்கேன். ஐயா சொன்னாங்க, நான் அப்படி தான் நான் மாலை போட்டிருந்தேன், இப்போ கழட்டி வச்சுட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல அதான் இப்ப அந்த புரி- அவங்களுக்கு கேட்ட கேள்விதான் இப்ப. புரிதல் படம் முடிஞ்சிருச்சு, இவ்வளவு நாளா டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க.
ம்
திருக்குறள் பற்றிய உங்களுக்கான புரிதல் இப்ப என்ன?
நான் ஒட்டுமொத்த மானுட வாழ்க்கைக்கே பார்க்குறேன். அதை மானுட வாழ்க்கைக்கே அறம் தான் அடித்தளம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆமாம்,
சார் கேமராமேன் சார் நீங்க ரெண்டு வார்த்தை.
ம் வாங்க வாங்க எட்வின். ஆமாம், அவருக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் அது என்ன. ஆமாம் ஆமாம். ம் ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.